வணக்கம் மக்களே. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். என்னென்னா, இது குக் பண்ணும்போது எனக்கு சடனாக இந்த விஷயம் ஞாபகம் வந்துச்சு. ஒன்றும் இல்லை, இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அஞ்சரை பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். என்னென்னா, எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி இவங்கெல்லாம் வந்து எங்கள் பெரியம்மா யார் வீட்டில் பார்த்தாலும் இந்த மாதிரி அஞ்சரை பெட்டியில் காயின்ஸு போட்டு வைக்குவாங்க. எப்போ பார்த்தாலும் அதில் காயின்ஸ் இருக்கும். இப்போ பாருங்கள், அதில் நம்ம வந்துட்டு மேலே பிளேட்லேயுமே போட்டு வச்சுக்கலாம், அப்புறம் உள்ள பாக்ஸ்லேயும் போட்டு வச்சுக்கலாம். இப்படி போட்டு வச்சா நம்மக்கிட்ட நிறைய பணம் சேரும் அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கை. பட் அதை நாங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கோம், அது எங்களுக்கு நடந்திருக்கு. நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து உங்களுக்கு எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த பாக்ஸில் பாருங்கள், நான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, மேலேயும் அந்த பிளேட்லேயும் காயின்ஸ் போட்டு வச்சுருப்பேன், அந்த உள்ளாரையும் அந்த காயின்ஸ் போட்டு வச்சுருப்பேன். இந்த பாக்ஸில் இன்னும் என்ன பண்ணுவேன்னா, நம்ம இப்போ ஃப்ரைடே டைம்ஸ் அப்புறம் மற்ற சில நேரங்களில் வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணியிருப்போம் இல்லையா? அப்போ ஸ்ரீ லக்ஷ்மி பூஜை பண்ணப்போ நம்ம அம்மாவுக்கு எந்த பூ வச்சு பூஜை பண்ணமோ அந்த பூ, ஏலக்காய், அந்த மஞ்சள் கொம்பு அதெல்லாம் ட்ரை பண்ணி நம்ம இதுக்குள்ளே போட்டு வச்சிட்டோம்னா, அந்த பன்னீர் ரோஜா இதழ்கள் அதெல்லாமே இதில் போட்டு வச்சிட்டோம்னா நல்லா ஒரு மேக்னெட்டிக் பவர் மாதிரி அந்த பண ஈர்ப்பு சக்தி நமக்கு கிடைக்கும். நல் நம்ம கையில் வந்து நல்லா பணம் தங்கும், நிறைய பணம் சேரும் அப்படின்றது நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்புறம் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் வந்து முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.